பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பற்றி பேச போகிறோம். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துலேயும் பெண்கள் பிறந்திருப்பாங்க, திருமணத்துக்கு தயாராக இருப்பாங்க. அப்போ அந்த திருமணத்துக்கு தயாராக, அதாவது திருமணத்துக்கு இப்போ ஒரு பெண்ணுக்கு பொருந்தி வரும் நட்சத்திரம், இப்போ ஒரு ராசியில் அவங்க பிறந்திருப்பாங்க, ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. இந்த அப்போ இப்போது பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது என்பதை விழாவாரியாக பார்க்கலாம் வாங்க. பூரம் நட்சத்திரம் சொன்னாலே சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம். ஆரம்ப தசை சுக்கிர தசையாக இருக்கும். மிருகம் பெண் புலி, பட்சி பெண் கழுகு, மரம் பலாசு மரம், ரஜ்ஜு தொடை ரஜ்ஜு, நாடி மத்திய நாடி, கணம் மனித கணம், ம மனுஷ கணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணுக்கு எந்தெந்த ஆணின் நட்சத்திரங்கள் பொருந்தி வருகிறது பார்க்கலாமா? அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. மீண்டும் படிக்கிறோம். அஸ்வினி, கார்த்திகை, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட்டை, மூலம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, ரேவதி. மொத்தம் இருபது நட்சத்திரம் பொருந்தி வருதுங்க. இப்போ இது இது பொருந்தி வந்துட்டால் இதுவே இறுதி முடிவாக எடுத்துக்கக்கூடாது. பெண்ணுடைய ஜாதகத்தையும் ஆணின் வந்து வரக்கூடிய ஆணின் ஜாதகத்தையும் எடுத்துகிட்டு ஜோசியர்கிட்ட போய் ராசி கட்டம் பொருத்தம் பார்க்க வேண்டும். பார்த்தா தான் அது இறுதி முடிவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி எங்கள் இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும் என்று நம்புகிறோம். உங்களுடைய மேலான